இயேசுவில் பிரியமானவர்களே, பனிமய மாதா ஜெபக்குழுவின் காலை பனித்துளி நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தியானத்தின் கடவுள் பனித்துளிகள் ஒவ்வொரு நாளும் நம்மை நனைத்து அவர் பிரசன்னத்திலும் இறை வார்த்தையில் வளர்வோம், வாழ்வை வெற்றியாக்குவோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். ஆமென்.
கிறிஸ்து இயேசுவுக்கு பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் OLS prayer team சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்களை கூறுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் தியானிக்கும் இறை வார்த்தை எசாயா 60ஆம் அதிகாரம் இறைவசனம் 1. எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கடவுள் கொடுத்திருக்கும் கட்டளையாகவும் வாக்குத்தத்தமாகவும் இந்த வசனம் உள்ளது. பூமி எங்கும் இருள் சூழ்ந்த சூழ்நிலையும் எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று பயந்து கொண்டும் அந்தகார கிரியைகளினால் நேரங்களை வீணாக்கிக் கொண்டு வாழும் மக்கள் மத்தியில் நம்மை பார்த்து முதலாவதாக எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது என்கிறார் ஆண்டவர். சோம்பல், அசதி, பாவம் போன்ற நம்மை செயல்பட விடாத, எழும்புவதற்கு தடைகளை உண்டு பண்ணும் கடந்த கால இருளான சூழ்நிலைகளை விட்டு எழும்ப வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து அழைக்கிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, ஒளியாகிய இயேசு கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார். அதனால் தானே நாமும் உலகிற்கு ஒளியாயிருக்கிறோம். நம்முடைய ஒளி மனிதர்கள் முன்பாக ஒளிர வேண்டுமானால் நாம் எழும்ப வேண்டுமல்லவா? நாம் எழும்பி ஒளி வீசும் பொழுது நம் வீட்டிலுள்ள மற்றும் நம்மை காண்கின்றவர்கள் நம்முடைய நற்செயல்களைக் கண்டு நம் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள் அல்லவா? உண்மையாய் நாம் அவ்வாறு வாழ்கிறோமா? நம்முடைய வாழ்க்கை மற்றவர்கள் முன்பாக ஒளி வீசுகிறதா என்று சிந்தித்து பாருங்கள். மலை மேல் இருக்கும் நகர் மறைவாயிருக்க முடியாதே. அது மட்டுமல்ல, இந்த இருள் சூழ்ந்த உலகில் நாம் வாழ அழைக்கப்பட்டுள்ளோம். ஒளி இல்லாமல் நாம் எப்படி இந்த இருளின் மத்தியில் நடப்பது? இஸ்ரவேல் மக்கள் பாலைவனத்தில் நடந்து சென்றார்கள். பாலைவன இருள் எவ்வளவு பயங்கரம்! முன்பின் நடந்திராத வழிகள், விஷ உயிரினங்கள் நிரம்பியிருக்கும் பகுதிகள். ஆனால் ஆண்டவர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகத்தூணிலும் இரவில் ஒளிகாட்ட நெருப்புத் தூணிலும் அவர்கள் முன் சென்று பயணத்தில் பாதுகாத்து வழிநடத்தி வந்தார். அதே ஆண்டவர் இன்றைக்கும் தம்முடைய வார்த்தையின் மூலம் ஒளியை தந்து நம்மை வழிநடத்துகிறார். நம்மையும் ஒளி வீசச் செய்கிறார்.
பொன்னிலும் பசும் பொன்னிலும் மேலான அவருடைய கட்டளைகளை விரும்பவும், நீதியான நியமங்களை ஏற்றுக்கொள்ளவும், வியப்புக்குரிய ஒழுங்குமுறைகளை கடைபிடித்து வாழவும் அழைக்கப்பட்டுள்ளோம். அப்பொழுது ஆண்டவருடைய சொற்களை பற்றிய விளக்கம் நமக்கு ஒளி தருகின்றது. அது பேதைகளுக்கு நுண்ணறிவு ஊட்டுகின்றது என்று விவிலியத்தில் நமக்கு கற்பிக்கப்படுகிறது. பார்வோனையும் அவனுடைய படைகள், தேர்கள், குதிரை வீரர்கள் அனைவரையும் வென்று ஆண்டவர் மாட்சியுடன் வெற்றி பெற்றபோது இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரை எகிப்தியர் உணர்ந்து கொண்டது போல நம்மை பார்த்து பிற இனத்தார் ஆண்டவரை அறிந்து கொள்வார்களாக. சிந்திப்போம், வாழ்வாக்குவோம், இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமாவோம், பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பு ஆண்டவரே, நீரே எங்களை காக்கும் கேடயம், நீரே எங்கள் மாட்சி. பெருமையும் வலிமையும் மாட்சியும் வெற்றியும் மேன்மையும் உமக்கே உரியன. நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி உம் மாட்சி மிகு பெயரை போற்றுகிறோம். செல்வமும் மாட்சியும் உம்மிடமிருந்தே வருகின்றன. நீரே அனைத்தையும் ஆள்பவர். ஆற்றலும் வலிமையும் உம் கையில் உள்ளன. எவரையும் பெருமைப்படுத்துவதும் வலியவராக்குவதும் உம் கையில் உள்ளன. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் எழும்பி ஒளி வீச அருள் தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் அன்பு தந்தையே, ஆமேன். God bless you. இந்த நாள் உங்களுக்கு ஒளியின் நாளாக அமைய வாழ்த்துக்கள்.